ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ஒரே விசிலில் குக்கரில் வச்சு நம்ம மந்தி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஹோட்டலில் வாங்கினா தான் மந்தியுடைய ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வீட்டிலே நம்ம ரெடி பண்ணும்போது அதை விட டேஸ்ட்டாகவே நமக்கு கிடைச்சிரும். இது வேலைன்னு பார்த்தா சிக்கனை கழுவிட்டு மசாலா போட்டு ஊற வைக்கிறது மட்டும்தான் இதுக்கு வேலை. மற்றபடி நமக்கு வறுக்கணும் வதக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேலையுமே இல்லை. மந்தி மசாலா நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும், இந்த சிக்கனுக்கு என்னெல்லாம் போட்டு ஊற வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக அந்த டைட்டிலுக்கு மேலே உள்ள லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரிகிற மாதிரி இருக்கும். இந்த வீக்கெண்டே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சாப்பாடு வைக்கும் போது கண்டிப்பாக ஹோட்டலில் வாங்கினதான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ரொம்ப வந்து ஹெவியாக வேணாம் மசாலா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மந்தி ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.